நீங்களும் ஈஸியாக வந்து வெயிட் லாஸ் பண்ணலாம் எப்படின்னு நான் சொல்கிறேன். ஹெல்த்தை பற்றியும் வெயிட் லாஸ் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்ன ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போதைக்கு இந்த மூணு விஷயத்தை நீங்கள் ஸ்டாப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பராக வந்து வெயிட் குறையும். ஃபஸ்ட்டு முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் மூணு வேளை சாப்பிட்றத கம்மி பண்ணுங்கள். செகண்ட் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ஸ்லீப்பிங் டைமை சேஞ்ச் பண்ணுங்கள். தேர்ட் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் மைண்ட் செட் வந்து நல்லா இருக்கணும். இந்த மூணு கேள்விக்கான ஆன்சர் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா மூணு வேளை சாப்பிட்றத ஸ்டாப் பண்ணுங்கன்னு சொன்னேன். நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு டயட் பிளானை நீங்கள் கிரியேட் பண்ணணும். அந்த டயட் பிளானை நீங்கள் ஒன் வீக் வந்து ஃபாலோ பண்ணணும். வெயிட் குறைஞ்சிது அப்படின்னா ஒன் மந்த்து வந்து ஃபாலோ பண்ணணும். அதே டயட் பிளானை நீங்கள் த்ரீ மந்த்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வெயிட் வந்து சூப்பராக குறையும். செகண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்லீப்பிங் டைமை சேஞ்ச் பண்ணுங்கன்னு சொன்னேன். நிறைய பேருக்கு எப்படி சேஞ்ச் பண்ணணும்னு தெரியல. நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நைட்டில் மட்டும் தான் தூங்கணும். எயிட் ஹவர்ஸ்லேருந்து நைன் ஹவர்ஸ் தூங்கும் போது உங்களுக்கு வெயிட் வந்து குறையும். நைட்டு பத்து மணிக்குள்ளாரே நீங்கள் தூங்கிடணும். தேர்ட் பார்த்தீங்க அப்படின்னா மைண்ட் செட் வந்து நல்லா இருக்கணும்னு சொன்னேன். நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா டயட்டு எக்ஸசைஸ் எல்லாமே கரெக்டாக ஃபாலோ பண்ணுறீங்க. மைண்ட் செட் சரியில்லை அப்படின்னா உங்களுக்கு வெயிட் வந்து குறையாது. உங்களுக்கு மைண்ட் செட் சரியில்லை அப்படின்னா நல்லா மியூசிக் கேளுங்க, உங்கள் ஃப்ரெண்டுகிட்ட பேசுங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு மைண்ட் செட் வந்து நல்லா இருக்கும், உங்களுக்கு வெயிட்டு வந்து சூப்பராக குறையும். ஹெர்பலைஃப் நியூட்ரிஷன் ஃபுட் எடுத்து நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கீங்க, உங்களுக்கு ஹெர்பலைஃப் ப்ராடக்ட் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுது இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கைட் பண்ணுறேன். வெயிட் லாஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.